இந்த புயலுக்கு எப்படி பேர் வைக்கிறாங்க? 1970ல போலா அப்படின்ற புயல் பங்களாதேஷ பயங்கரமா தாக்குது. இந்த மாதிரி ஒரு புயல் வரப்போகுது அப்படின்ற ஒரு முன்னெச்சரிக்கையே இல்லாம கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் வந்து இறந்து போறாங்க. ஸோ இந்த மாதிரி சைக்ளோன்ஸ்னால இனிமே வந்து உயிரிழப்பு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 1972ல 13 கண்ட்ரிஸ் சேர்ந்து ஒரு அமைப்பா ஃபார்ம் பண்றாங்க. இந்த 13 கண்ட்ரிஸ் தான் மோஸ்ட்லி சைக்ளோனால அஃபெக்ட் ஆகுறது. ஸோ cyclone ஃபார்ம் ஆனா அதை வாட்ச் பண்ணி அது எந்த பக்கம் மூவ் ஆக போகுது அப்படின்றத பொறுத்து இந்த 13 கண்ட்ரிஸ்குள்ள அந்த டேட்டாஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணி இந்த மாதிரி சைக்ளோன்ஸ் வருதுன்றதை அவங்க முன்னாடியே வந்து தெரிஞ்சுக்கிட்டு அறிவிச்சிருவாங்க. ஸோ அதனால நம்மளும் கொஞ்சம் சேஃபா இருக்கலாம். ஸோ இந்த 13 கண்ட்ரி சேர்ந்து தான் அந்த சைக்ளோனுக்கான பேரையும் வந்து சூஸ் பண்றாங்க. இந்த 13 நாடும் 13 நேம்ஸை வந்து ஆல்ரெடி வந்து கொடுத்துருவாங்களாம். ஸோ அதுல இருந்து இப்போ கண்ட்ரியோட ஆல்பபெட்டிக்கல் name ஆர்டர் தான் வந்து வரிசையா வந்து இந்த சைக்ளோனுக்கு பேரும் வச்சுட்டே வருவாங்களாம். இந்த சைக்ளோன்ல பேர் வைக்கிறதுக்கும் ஒரு ரூல்ஸ் இருக்கு. அது என்ன அப்படின்னா 8 லெட்டருக்குள்ள தான் இருக்கணும், கெட்ட வார்த்தை இருக்கக்கூடாது, எந்த சமூகத்தையோ மதத்தையோ வந்து காயப்படுத்துற மாதிரி இருக்கக்கூடாது, ஒரு வாட்டி ஒரு புயலுக்கு வச்ச பேரை இன்னொரு வாட்டி வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்கு. ஸோ உங்க பேரை புயலுக்கு வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சாரி கைஸ், வைக்க முடியாது.